விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
Palestine மீது இஸ்ரேல் தனது போரை தீவிரப்படுத்தியிருக்கின்ற நிலையில் அங்கு தற்போது பட்டினியினால் குழந்தைகள் உயிரிழக்கும் அபாயம் அதிகரித்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் அதிகாரிகள் எச்சரித்திருக்கின்றார்கள். கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் அமைப்பினர் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதில் 1500க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். இதனை அடுத்து தற்போது ஹமாஸை அழிக்க வேண்டும் என்ற நோக்கில் இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இதுவரை வெளியாகியிருக்கின்ற தகவலின் அடிப்படையில் காசாவில் இதுவரைக்கும் 37,000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இது காசா மக்களினுடைய மொத்த சனத்தொகையில் 1.7%. அதேபோல 3.7% மக்கள், அதாவது 86,000க்கும் அதிகமான மக்கள் இந்த போரின் காரணமாக படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். 23 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அங்கு பட்டினி மற்றும் தொற்று நோய் என்பன காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக ஐநா சபை தெரிவித்திருக்கிறது. இந்த போரின் காரணமாக சுமார் 80% பாலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் ஐக்கிய நாடுகளினுடைய மனித உரிமைகள் ஆணையகம் தெரிவித்திருக்கிறது. 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் அவர்கள் தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பு குறித்து மிகுந்த அவநம்பிக்கையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போரின் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு போதிய உதவிகள் கிடைக்கவில்லை என்றும் ஐநா தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த போரின் காரணமாக காசாவில் குழந்தைகள் அதிக அளவில் உயிரிழப்பார்கள் என்று ஐக்கிய நாடுகளினுடைய உயர் அதிகாரிகள் எச்சரித்திருக்கிறார்கள். போர் காரணமாக உணவுப் பொருட்களை பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்வதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாகவே அதிகளவான சிறுவர்கள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஊட்டச்சத்து குறைபாடு, பசி, பட்டினி என்பனவற்றின் காரணமாக காசா குழந்தைகள் அதிக அளவில் உயிரிழப்பார்கள் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.